UAN போர்ட்டலில் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். EPFO வந்து PF சர்வீஸை எளிமைப்படுத்தும் நோக்கத்தில் அப்பப்போ சில புதிய அப்டேட்ஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி ரீசண்டாக ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு PF மெம்பரோட PF பேலன்ஸை செக் பண்ணணும் அப்படின்னா PF passbook போர்ட்டலில் தான் போய் செக் பண்ண முடியும். அதாவது EPFO வந்து ரெண்டு வகையான போர்ட்டலை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா UAN portal. இதில் வந்து உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி KYC update, PF claim, nomination போன்ற சேவைகளை பெற முடியும். அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா PF passbook portal. இதில் வந்து உங்களோட PF balance, PF claim status போன்ற டீட்டெயில்ஸை செக் பண்ண முடியும். இந்த மாதிரி UAN portal மற்றும் PF passbook portal அப்படின்ற ரெண்டு போர்ட்டல் தனித்தனியாக இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா UAN போர்ட்டலில் passbook lite அப்படின்ற ஒரு புது ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களோட PF balance மற்றும் PF கண்ட்ரிபியூஷனை UAN portal மூலமாகவே செக் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களோட PF balance மற்றும் PF contribution டீட்டெயில்ஸை நீங்கள் PF passbook போர்ட்டலுக்கு போகாமல் UAN portal மூலமாகவே செக் பண்ண முடியும். இப்போ UAN போர்ட்டலில் passbook lite அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி PF பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். UAN போர்ட்டலில் உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி சைன்இன் பண்ணுங்க. இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அப்படி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் UAN போர்ட்டலோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல மெனு பார்ல பார்த்தீங்க அப்படின்னா வியூ அப்படின்ற ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நாலாவதா பார்த்தீங்க அப்படின்னா passbook lite அப்படின்ற ஒரு புது ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் passbook lite அப்படின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் டிஃபால்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 5 கண்ட்ரிபியூஷனோட டீட்டெயில்ஸ் காட்டும். அதாவது கடைசி 5 PF பங்களிப்போட டீட்டெயில்ஸ் காட்டும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் மெம்பர் ஐடி அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை PF account இருக்கோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல லிஸ்ட் ஆகும். இந்த PF மெம்பருக்கு வந்து ஒரே PF account இருக்கிறதுனால ஒரே PF account காட்டுது. சப்போஸ் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட PF account இருந்தால் அது இங்கே லிஸ்ட் ஆகும். அடுத்து உங்களுக்கு எந்த PF அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் தெரிஞ்சுக்கணுமோ அந்த PF அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு வியூ பாஸ்புக் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஃபுல் PF கண்ட்ரிபியூஷனோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். அடுத்து நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து எம்ப்ளாயி ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் மற்றும் டோட்டல் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். மேலும் இந்த இடத்துல வந்து பென்ஷன் அமௌண்ட் பேலன்ஸும் இருக்கும். அடுத்து இந்த 2 காலம்ஸில் வந்து டோட்டல் எம்ப்ளாயி மற்றும் எம்ப்ளாயரோட PF பேலன்ஸும் அடுத்த 2 காலம்ல வித்ட்ரா பண்ண PF அமௌண்ட்டோட டீட்டெயில்ஸும் இருக்கும். அடுத்து மேலே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் PDF அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்கள் PF பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த passbook lite அப்படின்ற புதிய ஆப்ஷனில் வந்து PF பேலன்ஸை செக் பண்ணுறது, கண்ட்ரிபியூஷன் டீட்டெயில்ஸ் மற்றும் PF பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸை மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னும் போக போக இதில் சில அடிஷ்னல் ஆப்ஷன்ஸும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.